மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுங்க?
இப்போ மேச ராசிக்கு அப்படிங்கும்போது சாதகாதிபதியாக வருது. பட் நான் எல்லாருக்கும் பாதகத்தை பயப்படுத்தக்கூடாது.
மிதுன ராசிக்கு எந்த மாதிரி?
ஒரு 9ஆம் பாவத்துல சனி இருக்கு. ஆல்ரெடி அப்பாவோட சண்டை, அப்பாவை இழக்கிறது.
ஸோ கன்னி ராசிக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும்?
கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாப்ல வேணாலும் கொஞ்சம் ப்ரெஷரு,
இது என்ன விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கு,
ஜாக்கிரதையா இருக்கணும்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா
விருச்சக ராசி.
விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய சண்டையே தீர்றது. என்னதான் ஒரு கஷ்டம் அப்படிங்கும் பொழுது நான் எப்பவுமே சொல்றேன், முருகரை கெட்டியா பிடிச்சிக்கங்க, திருச்செந்தூர் முருகரை கெட்டியா பிடிச்சிக்கங்க, ஓகேங்களா? அப்போ கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காதீங்க.
ஸோ ராங் கமிட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். வணக்கம் Manthratv நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு எபிசோட்ல சனி வக்ர பெயர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சிறப்பு விருந்தினராக ஏகே ஐயா வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
அதாவது சனி வக்ர பெயர்ச்சி தான் நீங்க ஃபுல்லா பார்க்க போறோம். சனி வக்ர பெயர்ச்சி 2024, அதாவது ஜூன் 30ஆம் தேதி காலையில இருந்து பயிரா இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது சனி பயிற்சி ஆல்ரெடி முன்னாடி பார்த்துட்டோம். சனி வக்ரம் மாறாரு. சனி வக்ரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சனி வக்ரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லா கிரகமும் வக்ரம் இருக்கு இல்லைங்களா? இப்ப வந்து செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த மாதிரி வந்து ஒரு வக்ர பயிற்சிங்கிறது வந்து ஒரு 2-3 பிளானட்ஸ்க்கு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ragu கேது ஆல்ரெடி வக்ரமா தான் தெரியுறாங்க ஆன்டி கிளாக்ல.
ஆமா ஆமா,
ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சனிக்கு எடுத்துக்கலாம், குருக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து அதுக்கான பலன்கள் நம்ம எடுத்துக்க முடியும் கூட எக்ஸ்ட்ராவா. ஸோ அப்போ அதுல வந்து கண்டிப்பா ஒரு இம்பாக்ட் இருக்கும், ஒவ்வொருடைய ஜாதகருக்கும் கண்டிப்பா இம்பாக்ட் இருக்கு. இப்போ சனி வந்து உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். இப்போ சனி வந்து இப்போ கிளாக் வைஸ்ல போயிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு 22 டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, 23 டிகிரி, 20வது டிகிரியில வந்து ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் இருக்கு, தாண்டிடுச்சு, ஓகேங்களா? சனி வந்து தாண்டிடுச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. இப்போ ஒரு திருமண அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க, இல்லை ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சனி ஒரு இம்பாக்ட் அவங்க வாழ்க்கையில வருது அப்படிங்கும் போது பெரிய அளவுல இருக்காது. இப்ப திரும்ப வக்கரமாயி திரும்ப சுக்கிரனை தான் தொடும், ரிவர்ஸ்ல வரும்ல. அப்ப அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த பார்வையிலையும் சேர்த்து நம்ம பார்க்கும்போது அந்த வக்கரங்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். ஸோ அது பெரும்பாலும் ஒரு சிலர் கவனிப்பாங்க, ஒரு சிலர் கவனிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ஏன்னா சனி வக்ர பயிற்சியும் போது நிறைய பேர் நீங்க பார்த்துட்டு கிருஷ்ணா, சனினாலே நிறைய பேர் பார்ப்பாங்க. சனி பயிற்சி சொல்லவே வேண்டாம், நீங்க கொடுத்த ப்ரெடிக்ஷன்ல ரொம்ப சூப்பரா வந்திருந்தது. ஸோ சனி வக்ர பயிற்சி அப்படிங்கும்போது மேக்ஸிமம் ஸோ சனி வந்து இருக்கக்கூடிய வந்து வக்ரமாக ஆகும்போது ஒரு பவர் இழக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுங்க?
ஸோ இப்போ மேச ராசிக்கு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாதகாதிபதியை அவர் எடுத்துக்கணும்.
ஆமா,
பட் நான் எல்லாருமே பாதகாதிபதினு சொல்லி பயமுறுத்தக்கூடாது. ஒரு ஹெல்த் ரிலேட்டட் விஷயத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை எடுத்துக்கணும். இப்போ பாதகாதிபதி பாதகத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிற டைம்ல வந்து என்னன்னா இந்த காலகட்டங்கள்ல மேச ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மேச லக்கணக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்குலாம் வந்து கொஞ்சம் வந்து என்னன்னா இவங்க நல்ல காலம்னு சொல்லுவேன். ஆக்சுவலா இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு குட் டைம்ஸ் நம்ம அதை சொல்லலாம். கடன் இப்போ ரீசெண்டா வாங்கியிருந்தாலும் கடனை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடைக்கிறதுக்கான விஷயங்கள் தற்காலிகமா இப்போ வந்து போன மாசத்துல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இன்கமும் வந்திருக்கும். பட் இப்போ இந்த இடத்துல என்னன்னா பாதகாதிபதி பாதகத்துல ஸ்ட்ராங்கா இருந்ததுனால இவ்வளவு நாள் வந்து என்ன இவர் என்ன எஃபர்ட் போட்டாலும் ஆப்போசிட்ல ஒருத்தன் வந்து பீட் பண்ணிட்டு போறது, இல்லை இவர் என்ன நல்லது பண்ணாலும் குறை சொல்றது, பிரச்சனை குறையாகிறது, சொந்த பந்தத்துக்குள்ள தொழில்ல இந்த மாதிரியான வேலைக்கு போற இடத்துல தொடர்ந்து பிரச்சனைகளாகவே இருக்கும். பட் இந்த வக்கர சனி ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். அதே மாதிரி பொருளாதார நிலைகள் கொஞ்சம் கண்டிப்பாக உயரும். நல்ல ஒரு டைம்னே நம்ம சொல்லலாம் மேச ராசி லக்கணத்துக்கு.
இவங்க தொழிலா பண்ணலாங்க இந்த டைம்ல.
இந்த டைம்னா ஒரு ஜூனுக்கு அப்புறம் பண்ணலாம். நம்ம திரும்பவும் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி சொல்லிடலாம். ஏன்னா அவங்களுடைய சுய ஜாதகம் திசா புத்தி தான் வேலை செய்யும் மெயின். பட் இது எடுத்துக்கும் பொழுது கொஞ்சம் இது வந்து என்னன்னா அவங்களுக்கு திசா புத்தி நல்லா இருக்கும்போது இதுவும் சேர்ந்து 200% வேலை செய்யும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேருக்கு இப்ப தசாபுத்தியெல்லாம் சொல்றீங்க, சில பேருக்கு ஜாதகமே இல்லை, ஜாதக பத்தியே தெரியாது, எனக்கு இல்லைங்க, எனக்கு வீட்டுல எழுதலை, இதை பத்தி நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன பதில் சொல்லாங்க?
அது பிரசனம் தான் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஏகப்பட்ட முறை இருக்கு. நம்ம வந்து பிறந்த தேதி சரி செய்யலாங்கிறத அது அவ்வளோ துல்லியம் கொடுக்குதான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அதுக்கு நம்ம பிரசனம்ங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தாம்பூல பிரசனம் இருக்கு. என்ன கேள்வியோ அதை வந்து அழகா தெரிஞ்சுக்கிட்டு எந்த தேதியில் நடக்கும் நடக்காது, கல்யாணம் நடக்குமா நடக்காது, இவருக்கு வந்து என்னன்னா டிவோர்ஸ் ஆகுமா, இவருக்கு எத்தனை குழந்தை, மெடிக்கல் நோய்கள் தீருமா என்னங்கிறது எல்லாமே. இப்போ உங்களுக்கு இப்போ மனசுல எத்தனை ஓடி இருப்போது மிஞ்சி போனா ஜாப்ல நான் நல்லா மேல வருவேனா, ஏன்னா அங்க ஒண்ணு வந்துட்டா பணம் வந்துட்டா ஏகப்பட்ட விஷயம் கிளியர் ஆயிடும்.
ஆமா.
ரெண்டாவது தான் மெடிக்கல், மூணாவது மேரேஜ். இதுதான். இல்லைன்னா நான் எப்ப வீடு கட்டுவேன், இந்த மாதிரி அந்த தனிப்பட்ட ஒரு கேள்விகளுக்கு அட்டகாசமா பதில் சொல்லிடலாம் பிரசனம். எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஜாதகம்லாம் இல்லாம, இல்ல ஒரு கோவத்துல போய் ஜாதகத்தை கொண்டு போய் தண்ணியில விட்டுறது, இல்ல எனக்கு அதெல்லாம் வேலை செய்யாதுன்னு தூக்கி வச்சுட்டு இப்பெல்லாம் வந்து ஐயோ எனக்கு தெரியாம போச்சே, அதுல இருந்து எல்லா டீட்டெயில்ஸ் இருந்ததுங்களாம் பிரசனம்.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி கோச்சார ரீதியாவே இப்ப நிறைய பேர் இது சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லைங்க இந்த ராசி பிறந்தே வேஸ்ட்டுங்க, இந்த ராசி எல்லாம் வேற ராசி கிடைக்குங்களா, அந்த மாதிரிதான் சொல்லியிருக்காங்க.
அப்ப அந்த மாதிரி நிறைய வந்து ஜாதகத்தை தொலைச்சது, எரிச்சது, தூக்கி வீசினதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தெரியாமையும் இருக்காங்க, தப்பான டைமாவும் இருக்காங்க. உங்க ஜாதகத்துல உங்களோட டைம் வந்து என்னன்னா தப்புன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை கொஞ்சம் நம்ம ஆல்டர் பண்ண முடியும் கரெக்டா இருந்ததுன்னா. இல்ல அதுல வந்து எனக்கு டோட்டலாவே எனக்கு இல்ல, நான் பிறந்த நாளே வேறையா இருக்குங்கும் போது பிரசனத்துக்கு போயிடலாம்
அந்த பிரச்சனை மூலியமா இப்போ அவங்க வராங்க அப்படின்னா நீங்களே அது என்ன கேள்விகள் வருவாங்கிறது உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க.
தாராளமாங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு 37 வயது கிட்ட ஆகுது, அவருக்கு ஜாதகம் இல்லை. 22 பையனுக்குலாம் ஜாதகம் இல்லாம இருக்கு ரீசெண்டா.
ஓ ஓ
இப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்க, 90 70 பேக்ல தான் ஜாதகம் இல்லை, 22 வயசு பையனுக்கு இல்லை. ஏன்னா அவங்க அந்த டைம்ல வந்து என்னன்னா பார்க்காம எழுதாம விட்டுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்திருக்காங்க, ஜாதகம் இல்லாமலாம் வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 37 வயதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக வராரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதல் மனைவி வந்து அவங்க வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து என்னன்னா ரெண்டாவது மேரேஜ் பண்ணலாமா, ஏன்னா முதல்ல நான் பொருத்தம் பார்க்காம பண்ணிட்டேன், என்கிட்ட ஜாதகம் இல்லை, இப்போ நான் பண்ணலாமாங்கும் போது பிரசனம் என்னன்னா அவர் அடுத்து எத்தனை கல்யாணம் பண்ணாலும் நல்லா இருக்க முடியாதுங்கிறது காட்டுது.
ஓ ஓ
இப்போ இதுக்கு ஜாதகம் வேண்டியதில்லை. இது அவருக்கே கல்யாணம் ஆகலினாலும் கல்யாணம் எப்போ ஆகுங்கிறது பிரசனத்துல வந்துடும். இப்போ நேரடியாக வரணுமா அப்படிங்கிறது இதுக்கு பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ ஜாம கொள்ளணும்னா நம்ம ஃபோன் கால்லயே பார்த்துக்கலாம், அப்பாயின்மெண்ட்லேயே. சோழி பிரசனம் பார்க்கணும்னா மட்டும்தான் நேராக வரணும். ஸோ அப்போ அந்த ஒரு பிரசனங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில அவ்வளோ தூரம் இம்பாக்ட் கிரியேட் பண்ணி அந்த அளவுக்கு கொண்டு போகும்.
அதாவது இப்போ சோழி பிரசனம் பார்க்குற கன்ஃபார்ம் நேரில் வரணும். ஸோ நேரில் அதே மாதிரி பார்த்துக்கங்க, ஒரு சோழி பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் டேரெக்டாக வந்து கன்சல்டிங் பண்ணி நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக வந்து
முக்கியமாக என்னன்னா இதில் ஜாதகம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு ஜாதகமே இப்போ தெரியல, இப்போ டைமும் தெரியல, டைமும் டேட்டா பொறுத்தும் தப்பாக இருக்குன்னா இவரே வந்து கணிச்சு கொடுத்துட்றாரு. ஸோ அதுவும் ரொம்ப துல்லியமாகவே பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம் சார், பிரசனம்னாலே துல்லியம் தான்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா பிரசனை பற்றி நிறைய நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம சனி வக்ர பற்றி பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் மிதுன ராசிக்கு எந்த மாதிரி இருக்குங்க?
மிதுனத்துக்கு முதல்ல நம்ம வந்து என்னன்னாங்க, ஒரு 9ஆம் பாவத்துல சனி இருக்கு. ஸோ அப்போ இந்த காலகட்டங்கள்ல ஆல்ரெடி வந்து என்னன்னா அப்பாவோட சண்டை, அப்பா விளக்குறது, அப்பா இறந்து போறது, ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா 12ல குரு வந்திருக்கிறது. வெளிநாடு பயணங்கள் ஒரு நல்ல விஷயமா நம்ம சொல்லலாம். அவங்களோட இதுக்கு வந்து ஒரு வெளிநாட்டு பயணம் போறது, இல்லை ஜாப்ல ப்ரொமோஷன் ஆகுறது, அடுத்தடுத்த உயரத்துக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு டைம் போயிட்டு இருக்கிறதுனே சொல்லலாம். இப்போ வக்கரம் மாறதுனால அப்பாவுக்கு இவங்களுக்கு இருந்த சண்டைகள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ப்ரொமோஷன் ஏதாவது தள்ளி போயிருந்ததுன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். புரியுதுங்களா? வெளிநாடு பயணங்கள்ல இருக்கிறவங்கள அங்க வெளிநாடு போய் இன்னும் மேலும் மேலும் வளரக்கூடிய காலகட்டங்களே நம்ம சொல்லலாம். ஏன்னா அடுத்த ஒரு 5-6 மாசம்லாம் ரொம்ப அருமையாவே இருக்கு. ஏன்னா ஒரே இடத்துல வந்து இவங்களுக்கு ஒரு டிராபேக் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல பிரேக் ஆகும். அது அப்பான்ட்டு இல்லை, ஒரு காதலியா இருக்கலாம், இல்லை வந்து பாத்தீங்கன்னா மனைவியா இருக்கலாம். பிரச்சனை, அவங்க வீடு தனியா போய் இருக்கிறது, அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஆகிறது, தொழில வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு டவுன் ஆகி டவுன் ஆகி எப்ப ஆகுறது நீங்க பார்த்துருப்பீங்க. 3 மாசம் நல்லா போகுது, மறுபடியும் ஒரு டல்லா டவுன் ஆகுது, மறுபடியும் 3 மாசம். இது குரோத்தா போனா இன்னும் என் வளர்ச்சி நல்லா இருக்கும், ஏதாவது நல்லா போனா எவனாவது குறுக்க வந்து உழ ஓட்டிடுறான்னு சொல்லி நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு ரீசெண்டாக நடந்துச்சு. இப்போ வந்து அந்த வக்கரத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகும். வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாவே அமையும்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லியிருந்த பாயிண்ட்டே நம்ம போன வீடியோல போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அதிகமாக கிடைச்சிருக்கும். ரெண்டாவது வேலை மாற்றம் பற்றி பேசியிருந்தீங்க.
கண்டிப்பா.
ஸோ அதோட கமெண்ட்ஸ் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஆமாம் இப்போதான் நாங்கள் சிங்கப்பூர் போயிருக்கோம், இப்போதான் மலேசியா வந்து வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா,
ஸோ மெயினாக ஏன் எதனால இந்த மிதுன ராசிக்கு இந்த என்ன சொல்றது இந்த உறவு சம்பந்தமான இருக்கிற ஒரு கஷ்டங்கள் எதனால வருது?
அது மெயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ காலபுருஷத்துக்கு 3ங்க, புரியுதுங்களா?
சரிங்க.
அப்போ அந்த இடத்துல கம்யூனிகேஷன் நம்ம சொல்லுவோம். வாய் அதை வந்து என்னன்னா அதை நம்ம ஆட்டோமேட்டிக்கா தடுக்க முடியாது.
புரியுது புரியுது.
ரெண்டாவது லக்கண குடுப்பனைங்கிறத நம்ம ஒண்ணு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பொது பலனா நம்ம சொல்றோம்.
ம்.
இப்ப நடக்கிற கோச்சாரங்கள் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி பாதகம் பண்ற மாதிரியான சூழல் இருக்கிறதுனாலதான் மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு அதிகமாக வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டாங்க. நான் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டாங்கன்னா இவங்க தவறா சொல்லுவாங்கன்னு சொல்ல, ஒருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இவர் பேசுறது தப்பா தெரியும், அவருக்கு அது சரி. எதிர் நபர் ரியாக்ட் கொடுக்கறதானே நம்ம பிரச்சனை. இப்ப நீங்க கரெக்டா தான் கேள்வி கேட்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னையா கேள்வி கேட்கிறேன் நான் சொன்னேன்னா, என்னடா நான் கேட்டேன், நல்லா தான்டா கேட்டேன், இந்த ஆள் ஏன்டா அப்படி சொன்னேன், எனக்கு டைம் சரியில்லைன்னா அதை அஃபெக்ட் பண்றது மிதுன ராசி மிதுன லக்கணம் தான்.
புரியுது புரியுது. கண்டிப்பா.
அப்ப அந்த டைம்ல வந்து பார்க்கும்பொழுது உறவுகள் பாதிப்புகள் ரீசெண்டா ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் சரியாகும்.
இப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி சனி தான் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஓ, அவங்க தான் இப்போ வந்து சனி வகரமா மாறுறாரு. ஸோ இந்த மாதிரி பலன்கள் வந்து இப்போ வேலை மாற்றம் சொல்லியிருக்கீங்க, வெளிநாடு வாய்ப்பு சொல்லியிருக்கீங்க. இவங்களுக்கு வந்து இப்போ சொந்த பிசினஸ் பண்ணலாங்களா? இந்த கல்யாணம் இந்த டைம்லலாம் ஓகேங்களா?
கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா பண்ணலாம். ரெண்டாவது வந்து மெயின் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும்.
ஓகே.
இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஏடான் தொழில் பண்ணுவாங்க. பட் இதுல என்னன்னா இன்னொரு மெயின் அவங்க சுயஜாதத்தை பார்த்துக்கணும். நேரம் கெட்டு போய் இருந்து அவங்க சுயஜாதத்துல திசாபுத்தி அஷ்டமத்தில் நடந்து அந்த டைம்ல போய் ஒரு தொழில் பண்ணாங்கன்னா அப்பதான் வந்து கெட்ட கிரக சேர்க்கை என்ன பண்ணுவோம், கெட்ட ஆட்களை சேர்த்தி தவறான தொழில் பண்ணி ஆண்டியாக்கி உட்கார வச்சிருக்கோம்.
தசாபதி. ம்.
அதனால பி கேர்ஃபுல். அவங்க இது வந்து பொது பலன், அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் துல்லியமே என்ன நடக்குங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ மிதுனத்தை பத்தி பேசிட்டோம், அதோட புதன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய மிதுன ராசி. அதே தான் பாத்தீங்கன்னா இப்போ கன்னி ராசி பத்தி பேச போறோம். அதே புதன் ஆதிக்கம் தான். ஸோ கன்னி ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது?
கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாப்ல எவ்வளவு நாள் கொஞ்சம் ப்ரெஷரு, டென்ஷன், அவமானம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா சந்திச்சுட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா.
ரொம்ப இப்ப கன்னின்னு எடுத்துட்டா டிப்ரெஷனுங்க எடுத்து வச்சிடலாம். டிப்ரெஷன் உச்சகட்டம். அது கடந்த 8 மாசம்லாம் இதுதான் இல்லை, என்னை விட்டுருங்கடா, யாரும் என்னை தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு போயிடலாங்கிற அளவுக்கு இருந்திருப்பாங்க.
கேது இருக்கிற
கேது கண்டிப்பா அது ஒரு மெயின் ரீசன். அது இல்லை, அதை தான் அவனை தாண்டி யாருமே விரக்தி கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? அவன் அந்த இடத்துல அங்க வரும்பொழுது ஒரு விரக்தி கொடுக்க முடியாது. ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயம் கன்னிராசிக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா குரு பெயர்ச்சி நேரா அங்கிருந்து 5ஆம் பார்வையே பார்க்குறேன். இப்போ 1.5 மாசமா அப்பாடான்னு இருக்கும். அது இன்னும் நல்லா தசாபுத்தி நடந்ததுன்னா இதுதான் நல்ல ஒரு டைம்னு அவங்களுக்கு சொல்லலாம். பட் இப்போ கோச்சார ரீதியா நம்ம வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இவ்வளவு நாள் வேலையில இருந்த ப்ரெஷர், தொழில இருந்த ப்ரெஷர் கொஞ்சம் நிவர்த்தி அடையும், ஒரு நல்ல முன்னேற்றம் அடையும். ஆல்ரெடி கேது டிகிரி வைஸ்ல பார்க்கும்போது நிறைய பேருக்கு கடந்து போயிருக்கலாம். இன்னொரு 4 மாசம் மட்டும் அந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குமே தவிர, பட் இந்த அடுத்த வரக்கூடிய ஒரு வருடமே கன்னிராசிக்கு ரொம்ப அருமையா இருக்கும். பயப்படுறதுக்கான விஷயமே இருக்கு.
இவங்க என்ன விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்குன்னு?
ஜாக்கிரதையா இருக்கணும்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயம், பத்திரப்பதிவு, இதுல எழுதி கொடுக்கறது, ஜாமீன் போடுறதுல கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அடுத்து நேரா வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சியாகி 12ல கேது போறாங்க. அப்ப நம்ம இப்ப பண்ற விஷயம் அப்ப பாதிக்கும்
ஸோ அந்த வகையில இருக்கு. இப்போ அதான் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இப்போ தடையில இருந்தாங்க.
கண்டிப்பா.
ஸோ கேது இருக்கனால இப்போ கொஞ்சோண்டு ரிலீஃப் ஆவாங்க இல்லைங்களா?
ஆமா, அதே தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம விருச்சக ராசி.
விருச்சகத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய சண்டையே தீர்றது. எடுத்தோன்னா சொல்லணும், வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை, சண்டை சச்சரவு பிரச்சனை. இந்த டைம்ல யாரெல்லாம் நீங்க வேணா பாருங்க, வீடு கட்டிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் வாங்கணும், வாங்கவே முடியாது. வீடு கட்டினா கட்டிட்டு இருப்பாங்க, கட்டிட்டு இருப்பாங்க, கட்டிக்கிட்டே இருப்பாங்க. எழுது அது விருச்சிக லக்கணத்துல துல்லியமா வேலை செய்யும். இப்போ கார் வாங்கணும்னு நினைப்பேன், கார் வச்சிருந்தா அதுல பிரச்சனை, எங்கே டிராவல் போகும் டயர் இதாகிறது, வெடிக்கிறது, அதை பிரச்சனை, போற வழியில இதாகிறது, தொடர்ந்து அந்த வாகனம், வீடு, கன்ஸ்ட்ரக்ஷனு, லேண்டில் பிரச்சனைகள், வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருந்த விருச்சிக ராசிக்கு இது ஒரு நல்ல டைம். அது வக்கரமாறது நல்ல டைம். இந்த குரு பெயர்ச்சியும் ஒரு நல்ல டைம் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இனி அடுத்த ஒரு வருடம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படி நம்ம கண்ணிக்கு சொன்னோமோ அதே மாதிரி குரு நேராக ஏழாம் பார்வையை பார்க்குறாரா, ஸோ அது வந்து நிவர்த்தியாகி நல்லா இருக்கும். மெயின் வந்து இவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த டைம்ல காலகட்டத்தில் மெயின் வந்து ஒரு கல்யாண வாய்ப்பு நிறைய இருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு தொழில் பண்றாங்கன்னா நல்ல கஸ்டமரா பண்ணுவாங்க. வேலைக்கு போற இடத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆல்ரெடி இருந்த அவமானங்கள் நீங்கி அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கக்கூடியவங்க விருச்சிகராசி.
தஸ்ம சனி இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா, இல்ல அதுதான் சொல்றேன் பாருங்க, அந்த குரு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிப்பாரு,
கிளியர் பண்ணிருப்போம். பார்வையிலேயே வந்து
எல்லாமே கிளியர் பண்ணிப்பாரு. தெரியாது, அதாவது உங்களை வந்து ஒரு சாட்டை எடுத்து அடிக்கிறாங்க, பட் உங்களுக்கு அதுக்கான ஃபுல்லா வந்து ஜெர்க்கின்னு அது இதுன்னு போட்டு அடிச்சுட்டு இருந்தா எப்படி இருக்கும்? நீங்க வாட்டி சாப்பிட்டு இருப்பீங்க, என்னது ஏதோ லைட்டா அடிக்குதப்பா ஏதோ பாரு பாரு, அது அடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் சாட்டை அடி.
இங்க ரெண்டு போடு போடுங்க,
பட் ஒரு நல்ல ஜெர்க்கின் நல்லா புசு புசு நல்லா இருக்கிறத போட்டுட்டீங்கன்னா அடி விழுது. அதுதான் விஷயம்.
அதுதான். ஸோ மேக்ஸிமம் விருச்சக ராசி வந்து இப்போ இந்த டைம்ல இப்படி இருக்கலாம். அந்த
நல்லா இருக்கும். இன்னும் வந்து ஜூன் 30க்கு அப்புறம் நல்லாவே இருக்கும்.
அடுத்து மிகப்பெரிய ராசியை பத்தி நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இந்த ராசியை சொல்லணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டத்துல இருந்து இந்த ராமாயணத்துல நம்ம ராமர் வனவாசம் போனார் பாருங்க, அந்த மாதிரி இந்த ராசிக்காரங்களும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வனவாச வாழ்க்கை தான் வாழ்ந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ராசி தான் நம்ம தனுசு ராசி.
தனுசு அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா சமீப காலமா கடந்த ஒரு 8 மாதம் வேலை இழப்பு, டீ ப்ரொமோஷனு, வேலையில அவமானம், இத்தனை வருஷமா இருந்து என்னை வந்து வெளியே போக சொல்லிட்டாங்க, தொழில் நஷ்டம், தொழில் பாதிப்பு, ஏழரை ஒரு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு நாய் வந்து ஏழரை கிளப்பி விட்டு போயிட்டான். ஏதாவது ஒரு இடத்துல பாதிப்பாச்சுன்னா நம்ம குடும்ப பாதிப்பாங்க, அதான் தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? அந்த தொழில் ஸ்தானத்தை அடிச்சனால மற்ற எல்லா ஏரியாலையும் அடிபட்டு இருக்கிறதா தனுசு.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம கமெண்ட்ஸ்லயே நிறைய பேர் பார்த்துருக்கிறேன்னா, இல்லை எனக்கு வாழ்க்கையே போயிடுச்சுங்கிறாங்க. டிவோர்ஸ் ஆகிற அளவுக்கு ஸ்ட்ரக்சர் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போய் நான் பல மாசம் ஆச்சுங்கிறது. அதே மாதிரி நான் வீட்டுக்கு பயந்து நான் வெளியே ஒரு லாட்ஜில் தங்கிட்டு இருக்கேன், சொந்த ஊர்லயே லாட்ஜில் தங்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
அப்போ
அது கடன்ல ரொம்ப சிக்கி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கிளாரிஃபை ஆயிட்டு இருக்காங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா இவங்க அதிகமா புலம்புனது, நான் தான் ஒரு பையனை வளர்த்துனேன், நான் தான் அவனை வந்து தூக்கி விட்டேன், அவனை தூக்கி விட்டு நான் ஏணிப்படியே ஏணி மாதிரி ஆயிட்டேன், அவன் வளர்ந்துட்டா நான் எனக்கு நான் கை கொடுக்க சொன்னா கொடுக்க மாட்டேங்கிறான். ஸோ அந்த மாதிரி நிறைய தூக்கி விடுற ராசி தனுசு சொல்லலாம். எதனால உங்களுக்கு மைண்ட் செட் இப்படி இருக்கு, எதனால உங்களுக்கு இந்த மாதிரி அமையுது?
என் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னாங்க, இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல நான் அதிகமாக பார்த்த ஒரு 100%னா 70 பேர் தனுசு ராசியா இருப்பாங்க, லக்னமா இருப்பாங்க. அதுல ஒரு 35 to 40% சொல்லுவாங்க, சார் வேலை போகும்னு எப்படி சொன்னீங்க? நான் இங்க 10 இயர்ஸ் 15 இயர்ஸா ஹெச்ஆரா இருக்கேன், ஹெச்ஆராவே 10 இயர்ஸ் கிட்ட இருக்கேன், என்னையவே வெளியே போடா யோகிய ராஸ்கல்டா அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டானுங்க.
இவ்வளவு தூரம் இந்த கம்பெனிக்கு நான் பாடுபட்டு கொடுத்தேன், என்னை வந்து வெளியில போக சொல்றாங்க. தவறா இன்னொரு விஷயத்த வந்து என்னன்னா என் மேல வந்து அந்த விஷயத்த தெளிச்சு என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு வந்தது எல்லாமே நம்ம முன்னாடி நம்ம சொன்னதுல அவங்களுக்கு நடந்து வந்தவங்க எல்லாம் வியப்பாய் வந்ததுதான். நான் முதல்ல கூட பார்த்தேன், எப்படா வேலை போகும் நமக்கெல்லாம், அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு. டாக்டருங்க, ஒரு டாக்டருக்கு வேலை போச்சுங்க, நம்புவீங்களா? டாக்டர் அவரு.
டாக்டர்
அது என்ன விஷயம்னு கேளுங்க. இதுல விட ஹை சேலரி தர்றாங்கன்னு ஒரு பேப்பர் போடுறாரு. நம்ம தெளிவா சொல்றோம், நீங்க சார் உங்களுக்கு ஜாப் போற மாதிரி இருக்கு. சரி, அவங்க என்னன்னா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு சார் என்ன சார் வாய்ப்பு இல்லை சார், நானே போறேன்னா கூட விட மாட்டாங்க சார். இல்லை சார் டீ ப்ரொமோட்டோ இல்லை வேலையை விட்டு தூக்குற வாய்ப்பு இருக்கு, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ரொம்ப அது மெடிக்கல்ல ரொம்ப நம்ம இதா இருக்கணுங்க. பேட் நேம்ங்கிறது அது கிரியேட் ஆகிட்டே வரும், ஒன் பை ஒன்னா போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல வந்து அவ்வளோ தூரம் என்ன பண்ணி இவர் பண்ணிட்டு அந்த கடைசியில இவர் பேப்பர் போட்டு முடியிற டைம்ல அங்கே வந்து என்னன்னா இல்லை சார் எங்களுக்கு வேகன்சி வேணான்ட்டாங்க. இப்போ வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்காரு. அவருக்கு ஒரு தேதி குறிச்சு கொடுத்துருக்கா, அதுக்குள்ள கிடைச்சிரும், அந்த டைம் வரும்போது கிடைச்சிரும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ தனுஷுக்கு வந்து ஒரு தொழில் செய்யறதுக்கு வந்து தொழில் எந்த யாருக்கெல்லாம் வேலை போச்சோ அதெல்லாம் கிடைக்கிற டைம் வந்து வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் அவங்கவுங்களுடைய விஷயத்துல அவங்க ஜாதகம் பார்க்கும்பொழுது எந்த இடத்துல எந்த தேதியில கிடைக்குங்கிறத நம்ம துல்லியமா சொல்லிடலாம். இப்போ யாரெல்லாம் வந்து கடன் வாங்கி அடுத்த கட்ட தொழில் போகணும்னு நினைக்கிறாங்களோ அருமையான டைமு. ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ஒரு 8 மாசம் பட்ட வேதனைக்கு டபுள் மடங்கா அடுத்த ஒரு 8 மாசத்துல கிடைச்சிது. இன்னும் சொல்லப்போனா
ஏன்னா மெயினா ஏன் சொல்றோம்னா ஏழரை சனியில இருந்து மூழ்கி வரதே உங்களுக்கு பெரும் பாடாயிருச்சு.
இந்த மாதிரி இப்போ மேக்ஸிமம் பாருங்க, இவங்கெல்லாம் போய் ஷேர் மார்க்கெட்ல பணத்தை விட்டது, இன்னொருத்தனை நம்பி 10 ரூபா வட்டிக்கு தரேன்னு விட்டுறது, ஜாமீன் போடுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபினான்ஸ் கொடுத்து அங்கே வாங்குறேன்னு சொல்லி ஏமாந்துறது, இதுல வந்து அதிக பேர் இதுல இருப்பாங்க.
நம்பி போட்டுறது. கண்டிப்பா. ஏன்னா பாருங்க, இந்த வீடியோல பாருங்க எத்தனை பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க பாருங்க. நீங்க சொன்னது கரெக்டிங்க. நான் இன்னைக்கு பாருங்க வீட்டுக்கே நீ போறதில்ல, மறைந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் மாதிரி.
அது ஏகப்பட்ட பேருக்கு இருக்கு. அது இன்னும் தசாப்தத்துல கெட்டு போச்சுன்னா இங்க சூசைட் பண்ணவங்களே ஏகப்பட்ட பேர் இருக்கு, அட்டம் பண்ண.
நீங்க சொன்ன மாதிரி நான் போனதுலேயே சொல்லியிருந்தீங்க 6, 8, 12 சம்திங் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? ஓ, அந்த தசாபத்தில் இருந்தா மேக்ஸிமம் தான் நடக்கும் இல்லைங்களா?
வெறுமனே நம்ம அதை சொல்லிட முடியாதுங்க.
ஓ
பட் இருந்தாலும் அதோடைய கிரக சேர்க்கையை நம்ம பார்க்கணும், ஆதிபத்தியம் பார்க்கணும், என்ன நட்சத்திரத்துல இருக்குன்னு பார்க்கணும், அது இது அந்த நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்குன்னு பார்க்கணும்.
ஓ
புரியுதுங்களா? இப்போ ஒரு ஃபேமிலின்னு வந்துட்டாலே இவருக்கு டைம் சரியில்லை, மனைவிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்ப நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, ஓ 2 ஜாதகம் பாக்குறதுக்காக சொல்றாங்க. ஒரு குடும்ப ஜாதகமா கொடுத்தாதான் துல்லியமான இன்னும் சூப்பரா நம்ம சொல்ல முடியும்.
ம்
இவர் ஜாதகம் சரியில்லைங்க, மனைவியோட ஜாதகம் நல்லா இருக்கு, பேலன்ஸ் ஆயிக்கும். இங்க விழுகிற அடி வந்து அந்த இடத்துல வந்து எங்க நான் அப்படியே சொன்ன எக்ஸாம்பிள் தான் தாய். அப்போ ஒரு கணவன் மனைவியோட ஜாதகத்தை கொடுத்தா இன்னும் துல்லியமா சொல்லிடலாம். ஓகேங்களா? அது ரீசெண்ட் டைம்ஸ்ல ஏகப்பட்ட டிவோர்ஸ் வேற நடந்துச்சு தனுஷ்.
கண்டிப்பா.
அப்போ எல்லாமே என்னன்னா அங்க நடக்கிற அந்த கிரக சேர்க்கை 2, 6, 10ல இருந்து 2, 4, 6, 10ல இருந்து திசா புத்தி நடந்து இந்த மாதிரி கோச்சார அமைப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க எல்லாருமே டிவோர்ஸ். இது ஒரு விஷயம். இந்த அமைப்புள்ளவங்க வடமேற்கு பகுதியிலையும் தென்கிழக்கு பகுதியிலையும் அவங்க வீட்டுல வாஸ்து பிரகாரம் குறைபாடு இருக்கும். இது ரெண்டு மேட்ச் ஆகும்போது தான் டிவோர்ஸ். ஸோ அதுக்கு தான் நம்ம வாஸ்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரோம்.
ஸோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷை பற்றி நம்ம பேசிட்டோம். அதே மாதிரி மீனராசி பற்றி நம்ம சொல்ல போயிடும். ஏன்னா மீனராசின்னு சொல்லும்போது இப்போதான் ezharai sani ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ என்ன பண்றது இல்லை, கண்ணை கட்டி காட்டுல விட்ட கதை மாதிரி ஆயிடுச்சுங்க. தொட்டதெல்லாம் விரையாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இப்போ சனி வகரமும் ஆயிட்டாரு. ஸோ இப்போ என்னதான் நடக்க போகுது மீனராசி?
மீனத்துக்கு வந்து முதல்ல வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா என்னதான் ஒரு கஷ்டம் அப்படிங்கும் பொழுது நான் எப்பொழுதுமே சொல்றேன், முருகரை கெட்டியா பிடிச்சிக்கங்க, திருச்செந்தூர் முருகரை கெட்டியா பிடிச்சிக்கங்க. எப்பேற்பட்ட ஒரு வேதனைகள் வந்தாலும் கை கொடுக்கறதுக்கு யாராவது ஒரு மூலியமா எப்போதுமே கிடைச்சிரும். அது மீனத்துக்கு மட்டும் இல்லை, தனுசுக்கு அதே தான். ஏன்னா அது ரெண்டு குருங்கிறங்காட்டி நான் சொல்லிடுறேன். அதுல மெயின் நம்ம வந்து என்னன்னா மீனத்துக்கும் நம்ம கொடுக்கலாம். ஸோ அப்பேற்பட்ட இருக்கிற இடத்துல வந்து இவங்களும் வந்து என்னன்னா ஒரு கண்டத்தையும் சந்திச்சு வந்திருப்பாங்க. உயிருக்கு வந்து என்னன்னா இது கொடுக்கக்கூடிய அந்த கண்டத்தையும் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. ஒன்னா பெரும் பண இழப்புலா இருக்கும், இல்லை ஆக்சிடென்ட் ஆகி நூறு அளவுல தப்பிச்சவங்க, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எங்கேயோ போக வேண்டியது என் மேல வந்து இதாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தப்பிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க காப்பாற்றக்கூடிய ஒரு மெயின் விஷயம்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா எப்பொழுதுமே வந்து குரு தான். இவங்கெல்லாம் குலதெய்வத்து கோயிலும் முருகரையும் எப்பொழுதுமே விடவே கூடாது. நீ மற்ற கோயிலுக்கு போறாங்களோ இல்லையோ, இந்த ரெண்டு கோயிலுக்கு போகும்பொழுது எப்பொழுதுமே உங்களுக்கு வாழ்க்கை துணையா எப்பொழுதுமே ஒரு விஷயம் அவங்கள சுற்றி ஒரு ஸ்பெகுலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேஷன், வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, தொந்தரவுகள் எல்லாமே இருக்கு. அது இன்னும் ஒரு 4 மாசம் ஆகும் எப்படி நிவர்த்தி ஆகுது. இப்பொழுதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாகும், பட் திடீர்னு வச்சாகும். இன்னொரு 4 மாசம் கழிச்சுன்னா முழுமையா கிளியர் ஆகி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவாங்க. டிராவலிங் பண்ணி இருக்கக்கூடிய ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். மெயின் விஷயம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய நவம்பருக்கு அப்புறம் இன்னுமே நல்லா இருக்கும்.
அதே மாதிரி இவங்க எந்த விஷயத்துலதான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்?
மெயின் வந்து என்னன்னா என் பார்ட்னர் ஜாமீன் போடுறதுங்க, ஒரு வார்த்தை விடுறது, பேசுறதுல வந்து என்னன்னா இப்ப இந்த அளவுக்கு நான் இது இந்த தேதியில நான் இதை முடிச்சு கொடுத்துருவோம்ப்பா, இந்த தேதியில இது ஒர்க்கா இருக்கட்டும் பிசினஸா இருக்கட்டும் சொல்லும் பொழுது கண்டிப்பாக தற்காலிகத்துக்கு அதை பண்ணவே முடியாது. இவர் என்ன சொல்றாரோ அந்த தேதிக்கு முடிக்க முடியாம போய் நின்றுதான் பிரச்சனையாகும். ஓகேங்களா? அப்ப கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காதீங்க.
ஸோ ராங் கமிட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
என்னோட பெட்டர் நான் தரேன், அதை மட்டும் பண்ணுங்க இன்னொரு 4-5 மாசத்துக்கு. ஸோ ஆஃப்டர் that கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். இது பொது பலன். இன்னும் அவங்க ஜாதகத்தை பார்த்தா அவங்க நல்ல டைம் உள்ள ஓடுதா இல்லை இன்னும் வந்து நெகட்டிவ் தர மாதிரியான திசா புத்திகள்லாம் இருக்காங்கிறத சொல்லி.
ஸோ சூப்பராக சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட நம்ம சனி பகவான் ஆறு வீடியோ 6 ராசி நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ மீதி இருக்கிற ராசியை பற்றி நம்ம அடுத்த செக்மெண்ட்ல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றிங்க.